சைன்மம் ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய.
இப்போ நான் ஒரு ஒரு மாதமாக பிராணாயாமம் செய்கிறேன் ராத்திரியில். அது கரெக்டாக சட்டம் அது. அப்போ என்ன செஞ்சிட்டேன்னா, இப்போ இப்போ பட்டி வேறு கிடக்குறோம், உணவு இல்லை. இப்போ ஏயா ஏன் உணவு இல்லைன்னா காய் பழமாகணும், பயிற்சி பழம் காய் ஆகணும். சரி, ஓ இப்போ காய் பழமாயிருக்கு, இப்போ பழமாயிருக்கு. வயசு வருகின்ற ஜனை வந்தால் எண்பது வயசாச்சு, பழம் ஆகிட்டுருக்கு, பழுத்துக்கிட்டு தான் இருக்குது, பழுத்துருச்சு, இன்னும் பழுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் பழம் காய் ஆகணும், அதுக்கு தான் பட்டி கிடக்கிறப்போ. அப்போ கொடுக்குற வாய்ப்பு இருக்கியா? எனது ஆசான் முருகப்பெருமான், முருகா சர்க்குநாதா சாந்த சொரூபா, என் தாயே, தயோடு தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, அடியருக்கு ஞான சித்திக்கணும் தாயே. அப்போ போடா, அடே இப்படி சொல்கிற, அதுக்குரிய வைராக்கியம் வேணும். முருகா அடியருக்கு ஞான சித்திக்கணும் தாயே, அடியருக்கு ஞான சித்திக்கணும், அதுக்கு ஒரு அறிவும் வைராக்கியம் பெறணும். கேட்டா என்னை என் திருவடி வணங்கு. இந்த இருக்க பசங்க பூராவும் அதில் அகத்தியர் உட்காந்துருக்கார், புஜன் இருக்கார். ஏய், இந்த பசங்க பூரா என் பிள்ளாட்டார். ஏ சிவன்மா அவனாவது என் பிள்ளை தாட்டார். ஏ பராக்கிரமூர்த்தி புஜன மகர்ஷி, கோரக்க மகர்ஷி, அகத்தீசன், நந்தீசன், திருமூலதேவன், காலாங்கிநாதன், லோகநாதன், எல்லா பேரும் என் பிள்ளை தான். ஏன் அவ்வளோ எல்லா பசங்களும் என் பிள்ளை தான். நான் சொல்லாட்டி எதிராக பாடு, நான் சொல்லாட்டி யாரா செய்ய முடியுதே? நான் தான் சொல்லியிருக்கேன். ஏய் மனிதா, இப்படி கடைபிடி. எதை கடைப்பிடிக்கணும்? முத என்ன செய்கிற? காலையில் வணங்கு, என் திருவடி பூஜை முருகான்னு சொல்கிறான். அது என் திருவடி யாராவது சொல்ல, காலையில் என்ன செய்கிற? ஒன்று ஏன் நான் என்ன எப்படி அந்த வாய்ப்பு பெற்றேன்னு கேட்டேன். நான் ஜீவ தேதாண்டா, நான் புலால் உண்ண மாட்டேன், உண்டேன், ஒரு காலத்தை சாப்பிட்டேன், குற்றம் தெரிஞ்சு நீத்திக்கலாம். அப்போ சுழால் உணவு இல்லை, சைவ உணவு இருக்கணும். அன்னதானம் செஞ்சு வேறு உயிர்கள் பால் கருணை காட்டின்னு அதுவே எனக்கு அறிவு வந்துச்சுன்னா.